நாம் அனைவரும் கோவிலுக்கு செல்லும் போது கையில் கொண்டு செல்லும் பொருட்களில் மிக முக்கியமானது தேங்காய் மற்றும் வாழைப்பழம். கோவில்களில் அர்ச்சனை செய்யும் முன் தேங்காய் வாழைப்பழம் வைத்து படைக்கிறோம். இது எதற்காக என யோசித்திருக்கோமா? அதற்கு பதில் வாங்க டெம்பிள் ரகசியத்துல தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் மற்றும் வாழைப்பழம் இரண்டுமே இயற்கையின் உன்னதமான படைப்புகளாக கருதப்படுது. கலப்படம் இல்லாத இயற்கை சார்ந்த பொருட்களாக இது என்றும் மதிக்கப்படுது. பெரும்பாலான இயற்கை பொருட்கள் விதைகளை உடையதாக இருக்குது. அவை மீண்டும் ஒரு செடியை உருவாக்கும் தன்மை கொண்டவை. ஆனால் தேங்காயும் வாழைப்பழமும் அப்படி அல்ல. இது மட்டுமின்றி வேறு சில ஆன்மீக காரணங்களும் இதற்குள்ளது. தேங்காயின் பயன்களை நாம் அனைவரும் அறிந்ததே. தேங்காயை சாப்பிட விரும்பினால் அதனை உடைத்துதான் ஆக வேண்டும். அதை சாப்பிட்ட பிறகு அதன் வெளிப்புறத்தை தூக்கி எறிந்து விடுகிறோம். அதை வைத்து மற்றொரு மரத்தை உருவாக்க இயலாது. மரத்தை உருவாக்க விரும்பினால் ஒரு முழு தேங்காயால் தான் மட்டுமே அது முடியும். அதே போல வாழைப்பழத்தை சாப்பிடும்போது பழத்தை சாப்பிட்டு விட்டு அதன் தோலை வீசிவிடுகிறோம். வாழை மரத்திற்கு தேவையான பொருட்களை கொடுக்கும்போது அது மற்றொரு மரத்தை தானாகவே உருவாக்குகிறது. வாழைப்பழம் கடவுளுக்கு படைக்கப்படுவதன் அர்த்தம் என்னவெனில், எப்படி இனிமையான பழத்தை சுவையே இல்லாத தோலானது மூடியிருக்கிறதோ அதே போல நமக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய நம்முள் இருக்கும் பல நல்ல குணங்களை தேவையே இல்லாத சில தீய குணங்கள் மூடியிருக்கின்றன. அவற்றை துறந்தால் மட்டுமே நம்மால் வாழ்வில் இனிமையை உணர முடியும். அதே போல தேங்காயின் மேல் இருக்கும் வெளிப்புற ஓடுதான் நமக்குள் இருக்கும் கர்வமும் அகங்காரமும். எப்போதும் நாம் நம்மை சுற்றி இருக்கும் கர்வம் என்னும் ஓட்டை உடைக்கிறோமோ அப்போதுதான் நம் மனம் திறந்து அதற்குள் இருக்கும் மென்மையான தேங்காய் போன்ற இனிமையான குணம் வெளிப்படும். அதில் இருக்கும் இனிமையான தண்ணீர் நம் மனதில் இருக்கும் பக்தியை குறிக்கும். அதில் இருக்கும் மூன்று கண்களும் நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை குறிப்பதாகும். இதைதான் நம் முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கண்டறிந்து விட்டார்கள். அதனால்தான் தேங்காய் மற்றும் வாழைப்பழம் வைத்து இறைவனை வழிபடும் வழக்கமும் இன்றும் நம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, அனைத்து வழிபாட்டு முறையிலும் உள்ளது.
இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய சஜஷன்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல பல ஆன்மீக உண்மைகளையும் கோவில் ரகசியங்களையும் பற்றி தெரிந்து கொள்ள temple rahasyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.